வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, அதுக்கப்புறம் கல்லூரி பேராசிரியர் தேர்வு, இந்த அத்தனை தேர்வுக்கும் அப்புறம் UGC NET, TET, SET, இந்த தேர்வுகளுக்கெல்லாம் பயன்படக்கூடிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறதுல ஏற்கனவே 2 காணொளிகள் 2 பாகமாக போடப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறது சாதகம், குடைமங்கலம், ஒருபோகு, இதனுடைய இலக்கணம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சாதகம் அப்படின்னா ஒருவர் பிறந்த காலத்தை விவரிக்கும் பிரபந்தம் தான் ஜாதகம். அதாவது இப்போ நம்ம ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் சாதகம். அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு அப்படிங்கிறது. அடுத்தது அதாவது ஒரு மகவு தோன்றிய காலத்தை கலியுகத்தில் பொருந்திய ஆண்டின் எண்ணிக்கையும், இதில் கலியுகத்தில் பொருந்திய ஆண்டின் எண்ணிக்கையும் அதனோடு ஒத்த சாலிவாகன சகம் ஆகிய ஆண்டின் எண்ணிக்கையும் பிரபவாதி ஆண்டில் இன்ன ஆண்டு என்பதும் ஞாயிறும் மாதம் பக்கமும் வாரமும் கிழமையும் இதெல்லாம் எடுத்துரைத்து இன்னாருக்கு இன்ன மகவு பிறந்தது அப்படின்னு சொல்கிறது தான் எனது இந்த சாதகம் அப்படிங்கிறது. அடுத்து குடைமங்கலம். குடைமங்கலம் அப்படின்னா என்ன? குடைமங்கலம் என்பது ஒரு மன்னனுடைய வெண்கொற்ற குடையினது நலத்தை பாராட்டும் பிரபந்தம். இது நம்ம எதில் பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலைகளில் அந்த திணைத்துறைகள் விளக்கங்கள் வர்றதில் பார்த்திங்கன்னா அந்த கெழுக்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாத்துலேயுமே ஒரு சில இதில் இந்த நாள் மங்கலம், குடைமங்கலம், வால் மங்கலம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குடைமங்கலம் அரசனுடைய வெண்குற்ற குடையினுடைய நலத்தை பாராட்டும் பிரபந்தம் தான். இது 10 நேரிசை வெண்பாக்கள். அப்போ குடைமங்கலத்தில் எத்தனை இருக்கும்னா 10 நேரிசை வெண்பாக்களால் பாடப்படுவது. வெண்பாவினுடைய முதல் 2 அடியில் குடையினுடைய தொழில் சிறப்பு, பின் 2 அடியில் குடையின் தனித்தன்மை இரட்டிப்பாக புகழ்ந்து அரசனையும் புகழ்ந்து இன்ன அரசனின் குடை என்று முடிக்க வேண்டும். அப்போ அரசனின் குடையை குறித்து வெண்பாவின் முதல் 2 அடியில் குடையின் தொழில் சிறப்பை அப்படிங்கிறது பதில் தனித்தன்மையை இரட்டிப்பாக புகழ்ந்து பாடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 2 அடியில் குடையினுடைய தொழில் சிறப்பை கூறும் அப்படின்னு சொல்லி கூற்று 1 கூற்று 2 சரியா அப்படின்னு நமக்கு கேள்வி வரலாம். அந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம தயாராக என்ன செஞ்சுக்கணும், தயார் பண்ணிக்கணும். அடுத்து வெண்பாவின் ஈற்றடியினுடைய ஈற்று சீர் குடை அப்படின்னு அமைய வேண்டும். வெண்பாவினுடைய ஈற்றடியின் ஈற்று சீர் குடை அப்படின்னு முடையின்மா. இதன் நேரிசை வெண்பாக்கள் ஈற்றடி ஒழிய ஏனைய மூன்றடிகளும் கட்டளை அடியாக, அதாவது எழுத்தெண்ணிக்கையில் தம்முள் ஒத்தனவாக அமைய வேண்டும். மூனை எதுகை அப்படிங்கிற இரண்டு தொடைகள் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த மாதிரி வரக்கூடியது தான் குடைமங்கலம். அப்போ குடைமங்கலம் அப்படிங்கிறது 10 நேரிசை வெண்பாக்களால் ஆனது. முதல் இரண்டடியில் கொடையினுடைய சிறப்பை கூறக்கூடிய, தொழில் சிறப்பை கூறக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்த அடிகளில் தனித்தன்மையை இரட்டிப்பாக சொல்லக்கூடியதாக இருக்கணும். அரசனையும் அந்த இது அரசனின் குடை அப்படின்னு, இந்த அரசனுடைய குடை அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும், முடிக்க வேண்டும். அதாவது வெண்பாவினுடைய ஈற்றடி ஈற்று சீர் வந்து குடை அப்படின்னு முடிஞ்சிருக்கணும். நேரிசை வெண்பாக்கள் ஈற்றடி ஒழிய ஏனைய அடிகள் 3 அடிகளுமே கட்டளை அடியாக இருக்கணும். எழுத்து எண்ணிக்கையில் தம்முள் அளவுத்ததாக இருக்கணும். அப்புறம் எதுகை மூனைங்கிற தொடை நயம் அதில் இடம்பெற்றிருக்க வேண்டும். 10 வெண்பாக்கள்ல முறையே குடை வருவதை சாற்றும் இன்னியம், வரும் வழியின் ஏற்புடைமை, குடையின் ஒப்பற்ற தனித்தன்மை, மிகுதிப்பாடு, சமம், உடன்பாடு, ஒற்றறிதல், தலைப்பாடு, பகைவருக்கு செய்யும் உபாதி, நண்பருக்கு செய்யும் கொடை என 10 பொருள்களை அமைத்து பாட வேண்டும். குடைமங்கலத்தில் பாட வேண்டிய பொருட்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 10 பொருட்கள். இந்த 10 பொருட்கள் குறித்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் வினாவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு போகு. இந்த ஒரு போகை எப்படி சொல்கிறாங்கன்னா தேவபாணி. ஒரு போகு என்பதற்கு தேவபாணி அப்படிங்கிற வேறொரு பெயர் இருக்குது. இது முன்னிலையாக ஆக வேணும், படற்கையாக வேணும். ஒரு போகு எனும் செய்யுள் வகையால் கடவுளை பழுச்சுவதாக, அதாவது பரவுவதாக பாடும் பிரபந்தம் தான் இந்த ஒரு போகு அப்படிங்கிறது. இது வந்து நம்ம ஏற்கனவே பாவகைகள் படிக்கும்போது, அந்த கலிப்பா வகை படிக்கும்போது அம்போதரங்க ஒரு போகு, வண்ணக ஒரு போகு, கொச்சக ஒரு போகு அப்படின்லாம் பார்த்துருக்குறோம். அது வந்து அந்த மாதிரி இந்த ஒரு போகு வந்து எத்தனை வகைப்படுதுன்னா 3 வகைப்படுகிறது. அப்புறம் தரவு, தாளிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம் அப்படிங்கிற 6 உறுப்புகளை கொண்ட கலிப்பாவில் இந்த அராகம் என்ற வண்ணகமின்றி வந்தால் அது அம்போதரங்கம் ஒரு போகு எனப்படும். அராகம் அப்படிங்கிறது இல்லாமல் வந்தால் அது அம்போதரங்கம் ஒரு போகு அப்படின்னு பேர். அம்போதரங்கமின்றி வந்தால் அது வண்ணக ஒரு போது அப்படின்னு பேர். 6 உறுப்புகளுள் தம் அளவில் மிக்கும் குறைந்தும் மயங்கியும் வந்தால் கொச்சக ஒரு போகு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 வகையும். இப்போ ஒரு போகு தேவபாணி திருமால் பெருவு, அதை யார் மேலே பாடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால் மேல் தான் பாடப்படும்.
கொஞ்சம் ஒரு சில இடங்களில் சிவபெருமான், முருகன் பெயர்கள்லையும் பாடப்படும். சிவன் பேரில் நக்கீரர் பாடிய பெருந்தேவபாணி அப்படிங்கிறது 11ஆம் திருமுறையிலையும் இடம்பெற்றிருக்கிறது. 11ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெரும் தேவபாணி யார் பாடியது என்றால் நக்கீரர் பாடியது. யாரை பற்றியது என்றால் சிவனை பற்றியது. சிவன் பெயரில் இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு இது தேவபாணி இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து கலம்பகம் இலக்கணம் யாது? கலம்பகம்னா என்ன அப்படின்னு நமக்கு இங்கே சொல்கிறது எந்த நூல்னா பன்னிரு பாட்டியல். அதை தான் குறிப்பாக நம்ம பார்த்துக்கணும். பல வகை செய்யுட்களும் 18 உறுப்புகளும் தம்முள் கலந்து நிற்கும் செய்யுள் தான் பிரபந்தம் கலம்பகம் அப்படின்னு சொல்லலாம். செய்யும் நிற்குமாறு செய்யும் பிரபந்தம் கலம்பகம் அப்படின்னு சொல்கிறது. 18 உறுப்புகள். பல்வகை பூக்கள் கலந்து கட்டிய மாலை கதம்பம். அதே மாதிரி பல்வகை செய்யுட்களையும் உறுப்புகளையும் கலந்து செய்த பிரபந்தம் கலம்பகம் அப்படின்னு பெயர்படுகிறது. களம் என்றால் 12, பகம் என்றால் 6. ஆக 18 உறுப்புகளை பெற்று வருவதால் கலம்பகம் அப்படின்னும் சிலர் சொல்லுவாங்க. கலம்பகம் அப்படிங்கிறது ஒரு போகு, வெண்பா, கட்டளை கலித்துறை எனும் 3 செய்யுட்களை முறையே பெற்றிருக்கக்கூடியது. அவற்றுக்கு பின் புய வகுப்பு, அம்மானை, ஊசல், யமகம், களி, மரம், சித்துக்காலம், மதங்கியார், வண்டு விடு தூது, மேக விடு தூது, கைக்கிளை, மருட்பா, சம்பிரதம், தவம் அப்படிங்கிற உறுப்புகளை இடையிடையே என்ன செய்யும், பெற்றிருக்கும். இந்த உறுப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கணும் நம்ம. புய வகுப்பு, அம்மானை, ஊசல், யமகம், களி, மரம், சித்துக்காலம், மதங்கியார், வண்டு விடு தூது, மேக விடு தூது, கைக்கிளை, மருட்பா, சம்பிரதம், தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்புகள் எல்லாம் அதில் என்ன செய்து வருகிறது. வெண்டுரை, அஞ்சித்துரை, இன்னிசை வெண்பா, அகவற்பா, அந்த மாதிரி பல வகை விருத்தங்களும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. இனி குரம், பான், ஊர், தலை, இரங்கல், பிச்சியார், கொற்றியார் முதலிய பிற உறுப்புகளும் சேர்த்து அதுக்கப்புறம் என்ன செய்யப்படுகிறது, பாடப்படுகிறது. இந்த கலம்பகங்களை இயற்றும் போது தேவருக்கு 100 பாடல், முனிவருக்கு 95 பாடல், அரசருக்கு 90, அமைச்சருக்கு 70, வணிகருக்கு 50, வேளாளருக்கு 30, இந்த அடிப்படையில் பாடப்படுகிறது. எடுத்துக்காட்டாக சில கலம்பகம்னு சொன்னோம்னா மதுரை கலம்பகம், திருவரங்க கலம்பகம், நந்தி கலம்பகம். அடுத்ததாக புய வகுப்பு. புய வகுப்பு பாட்டுடை தலைவனின் தோள்களை பாடுவது தான் புய வகுப்பு. புயம் தோல். அப்ப சந்து செய்யுளால் பாடுவதாகும். அம்மானை என்பது 3 பெண்கள் கூடி அம்மானை ஆடும்போது முதற் பெண் பாட்டுடை தலைவனை புகழ்ந்து கூற, இரண்டாவது பெண் அதிலே ஒரு ஐயத்தை எழுப்பி வினவ, மூன்றாவது பெண் ஐயம் நீக்குமாறு சிலேடையாய் விடை கூறுவது தான். இது வந்து கலித்தாழிசையில பாடுறது. ஊசல் அப்படிங்கிறது பாட்டுடை தலைவனை புகழ்ந்து ஆடீடு ஊசல் என்றேனும் ஆடாமோ ஊசல் என்றேனும் முடியும். அந்த ஊசல்ங்கிறது ஆடிடு ஊசல் ஆடாமோ ஊசல் அப்படின்னு முடியும். ஆசிரிய விருத்தம் அல்லது கலித்தாழிசையில பாடக்கூடியது. யமகம் அப்படிங்கிறது மடக்கணி அமையுமாறு பாடுவது. களி அப்படின்னா கல்லுண்டு கழித்த ஒருவன் கல்லை சிறப்பித்து கூறும் கூற்றாக பாடுவது. மரம் என்பது பெண்ணை பெற்ற மறவன் பெண் கேட்க வந்த தூதுவனை நோக்கி பெண் கொடுக்க மறுத்து கூறும் கூற்றாக பாடுவது. மரம் பாருங்க, பெண்ணை பெற்ற மறவன் பெண் கேட்க வந்த தூதுவனை நோக்கி பெண் கொடுக்க மாட்டேன்னு மறுத்து சொல்றதுக்கு பேரு மரம். சித்து அப்படின்னா ரசாவித்தையில் வல்ல சித்தர்கள் இழிந்த உலோகங்களை உயர்ந்த உலோகமாக ஆக்கி தந்ததாக கூறுவது. இது சிலேடை தோன்ற பாடுவது. காலம் அப்படின்னா கார் முதலிய காலங்களை வர்ணித்து பாடுவது. மதங்கியார் என்பது பாட்டுடை தலைவனை புகழ்ந்து இரண்டு கைகளிலும் வாளை சுழற்சி ஆடும் மதங்கி என்ற பெண்ணை கண்டு காமுற்றான் அப்படின்போது காமுற்றான் கூறும் கூற்றாக பாடுவது. மதங்கியார் என்பது பாட்டுடை தலைவனை புகழ்ந்து இரண்டு கைகளையும் வாளை சுழற்சி ஆடக்கூடிய மதங்கி அப்படிங்கிற பெண்ணை பார்த்து காமுற்றதை பாடுறது தான் மதங்கியாருங்கிறது. அடுத்து வண்டு விடு தூது அப்படின்னா காதலி ஒருத்தி பாட்டுடை தலைவனிடம் மாலை வாங்கி வருமாறு வண்டை தூதாக விடுவது. மேக விடு தூது அப்படிங்கிறது மேகத்தை தூதாக விடுவது. அதுக்கப்புறம் இது வந்து கைக்கிளை மருட்பா என்பது காட்சி, ஐயம், துணிவு, குறிப்பறிதல் என்னும் கைக்கிளைத்துறை 4 நூல் ஒரு துறை பற்றி மருட்பாவால் பாடப்படுவது. அடுத்து சம்பிரதம் அப்படின்னா இந்திரஜால வித்தையில் வல்லவன் ஒருவன் தன் வல்லமையை தானே புகழ்ந்து கூறுறது தான் சம்பிரதம் அப்படிங்கிறது. இதுவும் சிலேடை தோன்ற பாடுறதாகும். தவம், தவம்னா உண்ணாமை முதலியன மேற்கொண்டு கடும் தவம் புரிவானை நோக்கி நினது தவத்தை கைவிட்டு எமது தலைவனை அடைந்தால் நின் விருப்பம் எளிதில் சிந்திக்கும் அப்படின்னு பாடுறதுக்கு பேர் தான் தவம் அப்படிங்கிறது. இதற்கு அடுத்ததான் உலா இலக்கணத்தை குறித்து அடுத்த ஒரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். இது வந்து பன்னிரு பாட்டியல் அந்த நூலில் இருந்து தான் நம்ம இந்த செய்திகள் எல்லாம் என்ன செஞ்சுட்ருக்கோம், கொடுத்துட்ருக்குறோம். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். இதற்கு தயார் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு 12ஆம் வகுப்பு பாடங்களுமே இதில் நம்மளுடைய காணொலியில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த காணொலியை குறித்த உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இல்லை எந்த மாதிரியான காணொலிகள் வேண்டும் அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. முடிந்த வரைக்கும் அதற்கான முயற்சிகளை நான் ஏறெடுக்கிறேன். நன்றி.